ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மேல்ராஜா பேசுகிறோம். நம்ம இதற்கு முன்னாடி வந்து அர்ஜுன காத்தாயனார் கோயில் ஒரு ரூட்டு கோயில் எல்லாம் போட்டிருந்தோம். அதற்கு மக்கள் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நான் போட்ட ரீல்ஸு எல்லாம் நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்க. நான் அதிகமாக சந்தாதாரர் தான் வரல. முடிஞ்சால் வீடியோ பார்க்குற அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம தேரிக்காடு, குதிரைமொழி தேரின்னு சொல்லுவாங்க, தேரிக்காடு அந்த இங்கே வந்து நிற்கும். இப்போ அதை பற்றி நான் வீடியோ போடுவோம். இதே இது அது பரப்பளவு என்னன்னு சொல்லி எல்லாம் விவரங்கள் எடுத்து சொல்லி போடுறோம். இப்போ அந்த வீடியோ அந்த இதை இது நாசரேத்து போகிற பாதை. இதுதான் குதிரைமொழி தேரி, இதுக்கு பேர் காப்புக்காடு. வனத்திருப்பி கோயில் போகிற பாதை. ஆமாம், அப்படி திரும்பவும் வண்டி வருது. குறும்பூர் காயாமொழி நாசரேத், குறும்பூர் காயாமொழி நாசரேத். வெயில், நல்ல வெயில். அடுத்து கொல்லாம்பழம் சீசன் பார்த்துக்கோங்க. இந்த கொல்லாம்பழம் மரம் காய் கிடக்கு. இதுக்கு முன்னால் இது வந்து பண்ருட்டியில் உண்டு இந்த மரங்கள் அதிகமாக. இப்போது நம்ம சைட்லேயும் உண்டு. இங்கே தேரிக்காட்டில் வந்து அதிகமாக கொல்லா மரம், வேம்பு இந்த மரங்கள் உண்டு பார்த்துக்கோங்க. காட்டு தான் கொய்யாங்க, கொல்லா மரம் காட்டு தான் பாருங்க. கொல்லாங்காய் காட்டு தான் இங்கே கிட்ட போய் ரோட்லேயே அதிகமாக உண்டு. காய் கிடக்கு. இது பூ காய் ஒன்று ரெண்டு இடத்துல கிடக்கு. ரோட்டில் கிடக்குறதெல்லாம் பறிச்சிட்டாங்க போல இருக்குது. இந்த கிடக்கு பாருங்க. என்னன்னு தெரியல, வித்தியாசமாக இருக்குது. இது நிறைய இருக்குது, சிகப்பு கலர் வித்தியாசமாக இருக்குது. கொல்லாம்பழம் அப்படியே அந்த பருப்பு இதாகி நல்லா காய் வந்துடும். நிறைய கிடக்கு. இந்த போனோம்னா நேராக புச்சிக்காடு போயிடலாம் பார்த்துக்கோங்க. ஆமாம், அதெல்லாம் அசுரன் படம் ஷூட்டிங் எடுத்த இடத்துக்கு போய் பார்க்கலாம்.